வாங்க, வணக்கம். நம்ம வீட்டு ஹோம் டூரு பார்க்கலாம் வாங்க. இதுதான் எங்கள் முன்னாடி இருக்கிற ஒரு சாதாரண ஒரு ரூமு. இதுதான் பால்கனி. எடுத்ததுமே இந்த மாதிரி ஒரு டூர் வந்து பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன்னா நாங்கள் காலி பண்ணுற போது ஹோம் டூர் போடுறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி பால்கனி சூப்பராக இருக்கும். நல்லா காற்று வீசும். என்னோட மணி பிளான்ட் வச்சுருக்கேன். நல்லா காஞ்சி போச்சு. ரெண்டு நாளாக தண்ணியே சரியாக ஊற்றல. இங்கே தான் வந்து சேர் போட்டு உக்காந்துக்கிட்டா சூப்பராக இருக்கும். நல்லா காற்று வெளிச்சம் நல்லா இருக்கும். இது முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு பத்து, பத்துக்கு எட்டு. இது வந்து முன்னாடி இருக்கிற ரூமு. இப்போல்லாம் வந்து பொருள் எடுத்து வச்சுட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் கஜ கஜன்னு தான் இருக்கும். அப்படியே தெரிஞ்சுக்கலாம்.
இல்லைனாலும் வீடு இப்படி தான் இருக்கும்.
ஏன்னா எங்கள் வீட்டில் அவ்வளோ திங்ஸு. இதுதான் எங்கள் ஹால். எல்லாம் கழட்டி வச்சாச்சு. ஏசி, ஃப்ரிட்ஜு, இது டிவி எல்லாமே கழட்டி வச்சாச்சு. இதுதான் ஹால். சோஃபாவை காணோம், ஏசி காணோம், டிவி காணோம். இங்கே ஒரு ரூம் இருக்கு. ஏன்னா நம்ம ஹோம் டூர் போகணுன்னு ரொம்ப நாள் ஆசை. எல்லாத்துக்கும் நம்ம இருக்கிற வீடு தெரியணும் இல்லை. இதுதான் சின்னதாக ஒரு ரூம் இருக்கும், அவ்வளோதான். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒரு பதினாறுக்கு இருபது இருக்கும் ஹால். நல்ல பெரிய ஹாலு, நல்ல ஒரு வெளிச்சம் இருக்கும். இந்த பக்கம் ஒரு டோர் இருக்கு. இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு பால்கனி. இங்கே வந்து நான் உட்காந்து தைச்சிக்கிட்டு இருப்பேன். நல்ல வெளிச்சம் இருக்கும், காற்று வசதி இருக்கும். இப்படி பார்த்தீங்கன்னா அப்படி சினிமா தேட்டர் மாதிரி அந்த செவுரு இருக்கிறதுனால அந்த வெளிச்சப்பட்டு கண்ணெல்லாம் கிளார் அடிக்கும். அந்த அளவுக்கு வந்து அது எல்லோ கலரில் இருக்கிறனால அந்த வெயில் இப்போ வெயில் கம்மியாயிடுச்சு, கொஞ்சம் மோடமாக இருக்குது. நல்லா இந்த பக்கம்லாம் நின்னாக்க சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. மழை வரும்போது ஈவினிங் டைம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும் இந்த இடம். இது கீழே கீழ் வீடு. இங்கே இருக்கிறது கீழ் வீடு. கீழ் வீடு ஒன்று, நம்ம மேலே இருக்கிறோம். சுத்து சுத்துன்னு சுத்தாத மயக்கம் வந்துட போகுது. இப்போ இங்கே செல்ஃபில் இருக்கிற எல்லாமே எடுத்தாச்சு. எல்லா ஷோகேஸும் எடுத்து எல்லாம் பேக் பண்ணி வச்சாச்சு. ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஹோம் டூர் பார்த்துருக்க மாட்டீங்க. நான் எப்பயுமே இந்த இடத்துல நின்று பேசிகிட்டு இருப்பேன். என்ன செய்யறது, டைமே பத்தல, ரொம்ப பிஸி. ஒரு வாரமாக சுத்தம் பண்ணுறோம் சுத்தம் பண்ணுறோம் முடியல. நாங்கள் நேராக சொந்த வீட்டில் இருந்து இங்கே வந்ததுனால நிறைய திங்ஸ், சொந்த வீடுங்கும்போது நிறைய பொருள்கள் வாங்கி வச்சுக்குவோம். நம்ம வீடு தானேன்ட்டு. அது வாடகை வீடு வரும்போது தான் தெரியுது எவ்வளோ கஷ்டம் அப்படின்ட்டு. இப்போ எல்லாம் வேண்டாங்க, அந்த பொருளெல்லாம் தூக்கி போட்டோம். அப்பயும் இன்னும் முடியல, தொடர்ந்து போயிட்டே இருக்குது. எங்கள் மகன் திட்டிக்கிட்டே இருக்காங்க, இவ்வளோ பொருள் ஏன் சேர்த்து வச்சேன்ட்டு. இப்போ இதில் இருக்கிறத எல்லாமே எடுத்து பேக் பண்ணியாச்சு. எல்லாமே அட்டைப்பொட்டி வாங்கி வாங்கி அதில் பேக் பண்ணி வச்சாச்சு. இப்போ வாங்க, உள்ளே வாங்க. இன்னைக்கு வரைக்கும் நம்ம எங்கெல்லாம் காமிச்சதே இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ரூம், சின்னதாக ஸ்டோர் ரூம் மாதிரி.
இங்கே வந்து எல்லாமே இப்போல்லாம் வந்து எடுத்து வச்சிருக்கனால எல்லாம் கஜகஜன்னு இருக்குது. பக்கெட்டு எல்லாமே அரிசி எல்லாமே இங்கே தான் வச்சுப்போம். இங்கேயும் நல்லா வெளிச்சம் இருக்கும். ரெண்டு ஜன்னல் இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் பார்த்தா கிச்சன், டைனிங் ஹால். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சந்து பக்கம் இருக்குது. ஆனால் வெளிச்சத்துக்கும் காற்றுக்கும் பஞ்சமே இருக்காது இந்த வீட்டில். அப்புறம் அதே ஆப்போசிட் இந்த பக்கம் ஒரு பெட்ரூம். அவ்வளோதான், ஒரே ஒரு பெட்ரூம் தான். லைட்டு போடல, சரிப்பா. இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் டைனிங் ஹால். சொல்கிறது தான் டைனிங் ஹால்னு. ஆனால் இங்கே வந்து செல்ஃப் இல்லாதனால எப்பயுமே வந்து எனக்கு இது வந்து உட்காந்து நாங்கள் சாப்பிட்டதே கிடையாது. இந்த மாதிரி பொருளுக்கு தான் வச்சுக்குவோம். இப்போ வீடு காலி பண்ணுறதுனால எல்லா பொருளும் எடுத்து இது மேலே தான் வச்சுருக்கிறோம். ஏசியெல்லாம் கழட்டி வச்சாச்சு, எல்லாமே இங்கே வச்சுருக்கோம். இன்னும் இதெல்லாம் எல்லாம் வண்டி வந்த எடுத்து பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது கிச்சன். இதுதான் கிச்சன். ஆனால் கிச்சன் தான் கொஞ்சம் ஹீட்டாக இருக்கும். காற்று வசதி இருக்காது. ரொம்ப ஹீட்டாக சமைக்கிறதுக்கு வெயில் காலத்துலலாம் சமைக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மேலெல்லாம் காமிக்காது, என்ன பிசுக்காக இருக்கும். இதுதான் கிச்சன். அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹீட்டாக இருக்கும். வெயில் காலத்துலலாம் சமைக்கணும்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படியே ஏன்னா இந்த பக்கம் அந்த பக்கம் ஒரு ஜன்னல் இருந்துச்சுன்னா நல்லா இருந்திருக்கும். எல்லாமே இந்த பக்கம் காத்தோட்டமாக இருக்கறனால ரொம்ப இதாக தான் இருக்கும், சூடாக இருக்கும். சமைக்கும்போது வீடியோ எடுத்தீங்கன்னா அப்படியே கோஸ்ட் ட்ரைகன் அது என்னது அந்த மாதிரி தான் இருக்கும். அவ்வளோதாங்க, சிம்பிளான ஒரு கிச்சன் ரூம் தான். அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பூஜா ரூம், அவ்வளோதான். இங்கே பூஜா ரூமு, இங்கே கிச்சன், இது டைனிங் ஹால், இப்படி தான் இருக்கும். இப்போ வாங்க நாங்கள் மொட்டை மாடிக்கு போகலாம். இந்த இடத்துல நம்ம வந்து பாத்ரூமு எல்லாமே இருக்கும். கீழே இங்கே துணி துவைக்கிறதா இருந்தாலும் இங்கே துவைச்சிக்கலாம். இந்த மாதிரி இருக்கும். லெட்டின் பாத்ரூமு, அப்புறம் அங்கே ஒரு ரூம் இருக்குது. அங்கே எல்லாமே வேஸ்ட் பொருளெல்லாம் போட்டு வச்சுக்கலாம். அந்த ரூம்லாம் இருந்ததுனால தான் நாங்கள் இவ்வளோ பொருள்கள் கொண்டு வந்து போட்டு ரொப்பி வச்சுக்கிட்டோம். நிறைய செல்ஃப் இருக்கும். செல்ஃபுக்கு மட்டும் இந்த வீட்டுக்கு பஞ்சமே இருக்காது. பார்த்தீங்கன்னா பாருங்கள், இங்கே ஒரு செல்ஃபு, அப்புறம் அந்த கிச்சன் ரூமில் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு பெரிய செல்ஃபு. அப்படியே திருப்பி காட்டு, அங்கே பாரு, அங்கே அது ஒரு சுரங்க பாதை மாதிரி இருக்கும். ஆனால் என்ன பிசுக்கு நிறைய ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு செல்ஃபு இன்னும் உள்ளே இருக்கு, இன்னும் முன்னாடியும் இருந்திருக்கு, முன்னாடி இருக்குன்னு அது காமிக்கல. நிறைய செல்ஃபுகள் இருக்கும். போதும். இப்போ நாம் மொட்டை மாடிக்கு போகலாம். இந்த இடம்லாம் பாத்ரூமு, லெட்டின்னு எல்லாம் இருக்கும். இந்த இடத்துல இங்கே வந்து எங்கள் குழந்தைங்கள்லாம் பேர குழந்தைங்கள்லாம் பிறக்கும்போது குழந்தைங்களுக்கெல்லாம் குளிப்பாட்டுறதுக்கு ரொம்ப சௌகரியமாக இருந்தது. இந்த வீடெல்லாம் என்னால் மறக்கவே முடியாது. அப்படியே வந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் இந்த இடம். மழை வேற வர மாதிரி இருக்கு. மழை வர்ற மாதிரி இருக்கனால ஒரு வாரம் மழை வரும்னு சொன்னாங்க. கரெக்டாக பார்த்தா இன்றைக்கி தான் மோடம் போட்டுட்டு இருக்கு. எப்படி இருக்கு பாருங்க, நல்லா வியூ சூப்பராக இருக்கும். இந்த இடத்துல இந்த நமக்கு மட்டும்தான் இந்த படிக்கட்டு. இந்த மொட்டை மாடியும் எங்களுக்கு மட்டும்தான். ஏன்னா உள்ளே வந்து படி ஏறதுனால இந்த மொட்டை மாடி வந்து எங்களுக்கு மட்டும்தான். மேல் வீடு யார் இருக்காங்களோ அவங்களுக்கு கீழே வீட்டுக்காரங்கள வரவே முடியாது. இப்போ இங்கே தான் படிக்கட்டு. அப்படி சூப்பராக இருக்குது கிளைமேட் எல்லாம். நம்ம கொரோனா டைம்லலாம் இங்கே தான் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். இந்த கொரோனா டைம்லலாம் இந்த வீட்டில் இல்லைன்னா எப்படி இருந்திருப்போம்னு தெரியாது. அந்த அளவுக்கு வந்து மொட்டை மாடியிலேயே தான் குடியிருந்தோம். நல்லா நிறையா பட்டங்கள் பறக்கும், வேடிக்கை பார்த்துக்கிட்டு அப்படி டைம் ஓட்டிக்கிட்டு இருந்தோம். பின்னாடி இந்த பக்கம் வந்துடும். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா சுற்று வட்டார் நாலு தெருவும் தெரியும். நிறைய வீடு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் கார் பார்க்கிங்காக இருக்குது. பேக்கெல்லாம் அலசி போட்டு வச்சுருக்கேன். நிறையா பேக் இருக்கும், தண்ணி ஊற்றி எல்லாம் அலசி வச்சுருக்கேன். அவ்வளோதான். மொட்டை மாடிக்கு ஈவினிங் டைம்லாம் வந்து உக்காந்தாக்கா நல்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். பாதாணி மரம்லாம் நாங்கள் வரும்போது ரொம்ப சின்னதாக இருந்தது, இப்போ நல்லா பெருசாக வளர்ந்துருச்சு. அவ்வளோதான். இதுதான் எங்கள் வீடு, வாடகை வீடு. வாடகை வீடு டூர் நல்லா இருக்கு. நம்ம நம்ம சேலத்தில் போடுற ஆடி பண்டிகைலாம் போடும்போது ரொம்ப ஃபேமஸாக, நான் கூட நிறைய வீடியோ போட்டிருக்கேன் நான். ரொம்ப ஃபேமஸாக இருக்கும் ஆடி பண்டிகைலாம். அம்மனுக்கு நல்லா பண்டிகை சிறப்பாக கொண்டாடுவோம். நல்லா இந்த பண்டிகை டைம் தான் இங்கே வர முடியும். இந்த மொட்டை மாடிக்கு வந்தாலே பார்த்தீங்கன்னா நல்லா என்ன சொல்லுவாங்க, காற்று வசதி, நல்லா காற்று வீசும். பக்கத்துலேயே மரம் இருக்கிறதுனால நல்லா காற்று. வாங்க போயிடலாம். பேக்கெல்லாம் பேக்கெல்லாம் அலசி போட்டது எடுத்துட்டே வரல, நான் காஞ்சிருச்சு எல்லாம். நல்லா பொருள்கள் எல்லாம் விளக்கி வச்சு காய வச்சு துவைக்கிறது இதுக்கே நேரம் சரியா போயிடுது. அப்படியே எடு காமிச்சிருக்கோம். ம் இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் இந்த வாசல் தான் சரியில்லை, அந்த வாசல் தான் சரியில்லைன்னு சொல்லவே முடியாது. ஏன்னா தெற்கு கிழக்கு மேற்குன்னு எல்லா பக்கமும் டோர் இருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு டோர், இந்த பக்கம் ஒரு வீட்டுக்கு மூணு பக்கம் வாசப்படி இருக்குது. ஏன்னா இந்த பக்கம் பால்கனி, இந்த பக்கம் தான் வெளியே போகிறது. இது வந்து பேக் சைடு. அதனால் வாஸ்து சரியில்லைன்னு சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். இவ்வளோ இது தாங்க எங்கள் வீடு, வாடகை வீடு. இத்தனை நாள் நாங்கள் இந்த இத்தனை வருஷம் இருந்தோம், ஆறு வருஷம் ஆகுது கரெக்டாக இந்த வீட்டுக்கு வந்து. இப்போ காலி பண்ணுறோன்னு நினைக்கும் போது ரொம்ப மனசுக்கு ச கஷ்டமாக இருக்குது. என் மகன் அதெல்லாம் ஃபீல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கான், அதனால் நான் ஃபீல் பண்ணல. ஆனால் நல்ல இந்த வீட்டுக்கு வந்து மனசே வராது காலி பண்ணுறதுக்கு. இப்போ நாங்கள் கூட ஒரு சூழ்நிலையால தான் காலி பண்ணுறோம். அவ்வளோதான். இந்த எங்கள் வீடு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. நம்மளது இன்னொரு சேனலும் இருக்குது, ஜோதி முருகன் ஃபேமிலி. அதுலேயும் விலாக்ஸ் எல்லாம் வரும். இதில் நான் டைலரிங் வீடியோ மட்டும்தான் போட்டிருக்கேன். அதையும் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட இந்த எங்கள் வீட்டை பகிர்ந்துக்கிறது ரொம்ப நன்றி. நீங்கள் தொடர்ந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். பாய்.